அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் கேட்டதை தரும் சக்தி வாய்ந்த முருகன் மந்திரங்களை பத்தி பார்க்க போறோம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மிக எளிமையான கடவுள். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து காக்கக்கூடிய தெய்வம். அவரிடம் உண்மையாக பக்தி செலுத்தி வழிபட்டால் கேட்டதை கொடுப்பார். அதோடு மந்திர ஜபம், போற்றி துதிகள் பாடி வழிபடுவது என்பது முருக வழிபாட்டில் மிக முக்கியமானதாகும். அரோகரா என்றால் பரம்பொருளே என்னை காப்பாற்று என்று பொருள். அதனால்தான் முருகனுக்கும் சிவபெருமானுக்கும் அரோகரா சொல்லி வழிபடுகிறார்கள். இது தவிர முருகன் என்னென்ன மந்திரங்கள் சொல்லி வழிபட்டால் நாம் வேண்டியது கிடைக்கும் என்பதை இப்போது தெரிந்து கொள்ளலாம். முருகப்பெருமானை கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக நம்பி பக்தர்கள் வணங்கிட்டு வராங்க. முருகப்பெருமானுக்கு மிகவும் ஏற்ற விரதமாக சொல்லப்படுவது சஷ்டி விரதம்தான். குழந்தை வரத்திற்காக மட்டுமின்றி எந்த பிரச்சனை தீர வேண்டும், என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்றாலும் முருகப்பெருமானை மனதார வழிபட்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். மற்ற தெய்வங்களைப் போல் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பதற்கு எந்த விதிமுறையும் கிடையாது. மனதால் முருகனை நினைத்து அவரை முழுவதுமாக சரணடைந்தாலே போதும். பக்தர்களின் மனதையும் அவர்கள் காட்டும் பக்தியை மட்டுமே முருகப்பெருமான் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். முருகப்பெருமானை வழிபடும் போதும் முருகனுக்கு விரதம் இருக்கும் நாட்களிலும் சில குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பானது. முருகனுக்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களை மனதார காலையிலும் மாலையிலும் சொல்லி வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் எப்போதெல்லாம் முடிகிறதோ அப்போதெல்லாம் இந்த மந்திரங்களை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். 21 முறை, 108 முறை, 1008 முறை என இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடுவது சிறப்பு. இப்படி வழிபட்டால் முருகனிடம் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முருகன் மந்திரங்களும் அதற்கான பலன்களையும் பார்க்கலாம். ஓம் சரவண பவ, பாதுகாப்பும் முருகன் அருளும் கிடைக்கும். ஓம் சண்முகாய நமக, ஆன்மீக வளர்ச்சியும் ஞானமும் கிடைக்கும். ஓம் முருகனே நமக, அனைத்து நலன்களும் செல்வ வளமும் கிடைக்கும். வேலவா வேலவா, வெற்றி கிடைக்கும். ஓம் குமாராய நமக, ஆரோக்கியம் மகிழ்ச்சி கிடைக்கும். ஓம் கந்தாய நமக, வலிமையும் உற்சாகமும் கிடைக்கும். ஓம் சுப்பிரமணியாய நமக, தடைகள் விலகும். ஓம் வேலாயுதாய நமக, வேகமும் வளர்ச்சியும் ஏற்படும். ஓம் சுவாமிநாதாய நமக, முருகனின் கருணையும் ஆசியும் கிடைக்கும். ஓம் சரவணபவ ஸ்ரீ முருகனே நமக, அளவில்லாத பாதுகாப்பும் அருளும் கிடைக்கும். கந்த சஷ்டி ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே சரவண பவாய சக்தி சண்முகாய. கந்த சஷ்டி ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே சரவண பவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகல பூதகண சேவிதாய அசுரகுல நாசனாய ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய.
பந்தய பந்தயமாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகல ஜ்வர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவண பவாய ஓம் சௌம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு. இந்த மந்திரங்களை சொல்லி நீங்க முருகனை வழிபடுங்க. நிச்சயமாக நீங்க கேட்டதை அந்த முருகர் தந்தருள்வார் சொல்லிட்டு உங்களுக்கு முருகர் ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடித்த மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.